பெண் தொழில் முனைவோராக விளங்குகிறேன். என் கனவுகள் என் உழைப்பால் உண்மையாகின்றன. ஒவ்வொரு நாளும் நான் புதிய சவால்களை எதிர்கொள்கிறேன். ஆனால் அவற்றை நான் வெற்றிகரமாக சமாளிக்கும் திறன் என்னிடம் உள்ளது. என் மனதில் உறுதியும் என் இதயத்தில் தைரியமும் நிறைந்துள்ளன. நான் என் தொழிலை வளர்க்கும் ஒவ்வொரு கணமும் நான் என்னை மேலும் மேலும் வளர்த்துக் கொள்கிறேன். என் பணியில் நான் முழுமையாக ஈடுபடுகிறேன். என் திறமைகள், புத்திசாலித்தனம் மற்றும் உறுதியான மனப்பான்மை என்னை வெற்றி பாதையில் நடத்துகின்றன. நான் என் தொழிலை ஒரு சிறந்த மட்டத்திற்கு கொண்டு செல்கிறேன். என் தொழில் மட்டுமல்ல, என் வாழ்க்கையும் ஒரு வெற்றிகரமான பயணமாக உள்ளது. நான் என் தொழிலின் மூலம் பலருக்கு வேலை வாய்ப்புகள் அளிக்கிறேன், மற்ற பெண்களுக்கு வழிகாட்டுகிறேன் மற்றும் சமூகத்திற்கு பங்களிக்கிறேன். என் தொழில் என்னுடைய பிரதிபலிப்பு. அது என் கடின உழைப்பு, ஒழுக்கம் மற்றும் நேர்மையை காட்டுகிறது. நான் என் தொழிலை நேர்மையாகவும் நெறிமுறைகளுடனும் நடத்துகிறேன். என் தொழில் வளர வளர நானும் ஒரு சிறந்த மனிதராக வளர்கிறேன். நான் என் தொழிலின் மூலம் பலருக்கு ஊக்கமளிக்கிறேன் மற்றும் என் வெற்றிகள் மற்றவர்களுக்கு ஒரு முன்மாதிரியாக உள்ளன. என் வாழ்க்கையில் வரும் ஒவ்வொரு சவாலும் என்னை பலப்படுத்துகிறது. நான் என் பலவீனங்களை பலங்களாக மாற்றுகிறேன். என் தவறுகளிலிருந்து கற்றுக்கொள்கிறேன் மற்றும் அவை என்னை முன்னேற்றுவதற்கான படிகளாக உள்ளன. நான் என் தொழிலில் மட்டுமல்ல, என் தனிப்பட்ட வாழ்க்கையிலும் சமநிலையை பேணுகிறேன். நான் என் குடும்பத்தை பராமரிக்கிறேன், என் கடமைகளை நிறைவேற்றுகிறேன் மற்றும் என் கனவுகளை நனவாக்குகிறேன். நான் என் தொழிலின் மூலம் சமூகத்திற்கு பங்களிக்கிறேன். நான் பலருக்கு வேலை வாய்ப்புகள் அளிக்கிறேன் மற்றும் என் வெற்றிகளை பகிர்ந்து கொள்கிறேன். நான் மற்ற பெண்களுக்கு ஒரு முன்மாதிரியாக உள்ளேன். நான் அவர்களுக்கு உதவுகிறேன், அவர்களின் கனவுகளை நனவாக்க உதவுகிறேன். நான் ஒரு வலுவான சமூகத்தை உருவாக்க உதவுகிறேன். நான் என் தொழிலை வெற்றிகரமாக நடத்துகிறேன் மற்றும் என் வாழ்க்கையை முழுமையாக வாழ்கிறேன். நான் என் கனவுகளை நனவாக்குகிறேன் மற்றும் என் வெற்றிகளை கொண்டாடுகிறேன். நான் ஒரு வலுவான, தன்னம்பிக்கை மிக்க பெண் தொழில் முனைவோராக விளங்குகிறேன். நான் வெற்றியின் உதாரணமாக உள்ளேன்.